எழுத்தாளர் எஸ் ரா அவர்கள் அவரோட சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து கதையின் வேர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அது அவரோட கேட்ட கதை அப்படின்னு சொல்லி இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு கப்பலில் வேலை செய்கிற ஒரு மனுஷனை பற்றின ஒரு கதை. அவன் வந்து குடும்பத்தை விட்டுட்டு கப்பலில் வந்து வேலை செய்கிறான். ஒரு ஒரு தேச தேசமாக போகிறான். அவங்க குடும்பமும் அவன் பிள்ளைங்களும் வந்து ரொம்ப தூரமாக வந்து ரொம்ப பிரிஞ்சிருக்காங்க. எப்போ நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லி அவனுமே காத்துக்கிட்டு இருக்கான். அவனோட குழந்தை அவனோட மனைவி குழந்தைகளுமே காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஒரு தேசமாக போகிறப்போ அந்தந்த தேசத்தில் கிராஸ் ஆகிறப்ப அந்த அப்போதைக்கு நிற்கிறப்ப அங்கே உள்ள பொருளை வாங்கி தன்னோட மனைவிக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பான். அவங்க மனைவிக்கு வந்து ஒரு கிளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சனால வந்து ஒரு பச்சை கிளியை வாங்கி அனுப்புகிறான் இங்கேருந்து. அது அவங்கள்ட்ட போய் சேருது ஒன்று. ஏன்னா வந்து அந்த மனைவிக்கு வந்து அந்த பச்சை கிளி பிடிக்கும்னு சொல்லி நிறைய தடவை சொல்லியிருக்கனால அதை அமுச்சு விட்றான். ஒரு டயத்தில் என்ன ஆயிடுதுன்னா, கரெக்டாக போய் கப்பல் வந்து அவங்க எங்கள் மனைவி பிள்ளைங்களா இருக்க ஊரில் போய் நிற்கிது. ஸோ அங்கே இறங்கி வீட்டுக்குள்ளே போனோடனே எல்லாமே சந்தோஷமாக வந்து அவனை வரவேற்கிறாங்க. டக்குன்னு வந்து கிளி எங்கே, நான் வாங்கி கொடுத்த கிளி எங்கன்னு கேள்வி கேட்டோடனே மனைவி சொல்கிறாங்க, அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, நம்ம மனைவி வந்து கிளி கேட்டது வந்து வளர்க்குறதுக்காக இல்லை, அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதையை சொல்லிட்டு அதுலேருந்து அவரோட படிப்பினை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கதை எனக்குள் ஆழமாக பதிந்து போயிருக்கிறது. மனிதர்கள் ஒன்றை விரும்புவது நேசிப்பதற்காக மட்டுமல்ல, உணவாக்கி கொள்வதற்காகவும் இருக்கக்கூடும் என்பது அதிர்ச்சியான உண்மை. வீட்டில் முயல் வளர்ப்பது முயல் மேல் உள்ள அக்கறையால் மட்டுமல்ல, அது சுவையான உணவு என்பதாலும். அழகான வெண்புறா சமாதான சின்னம் என்று மனம் உவகை கொள்ளும்போது அதன் இறைச்சி எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று அருகில் உள்ள மனிதன் நாவை சுழற்றுகிறான். இயற்கை எவ்வளவு வலியதோ அதே அளவு மனிதனும் வலியவன் அப்படின்னு சொல்லி இதில் முடிச்சிருக்காங்க. நன்றி.